கலைஞருக்கு இன்று 100 வயது நிறைகிறது. ஒரு மகத்தான ஒரு காலம், ஒரு மகத்தான ஒரு யுகம். ஆம், கலைஞர் அது ஒரு தனி மனிதனுடைய 100 வயது அல்ல, அது ஒரு யுகத்தினுடைய 100 ஆண்டுகள். நவீன தமிழ்நாட்டை கலைஞர் எப்படி உருவாக்கினார் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதற்காகத்தான் இந்த 101வது பிறந்த நாளில், 100 வருடங்கள் நிறைவுற்று இந்த 101வது பிறந்த நாளில் நாம் கலைஞரை நெஞ்சில் நிறுத்துகிறோம். கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவருடைய வெளிச்சம் படாத வீடுகளே இல்லை, அவருடைய கரம்பட்டு உயராத மனிதர்களே இல்லை. எல்லா தளத்திலும், சமூக தளத்தில், அரசியல் தளத்தில், பாலின சமத்துவம் சார்ந்த தளத்தில், இப்படி எல்லாவற்றிலுமே கலைஞர் படைத்த சாதனைகளும் சரித்திரங்களும் என்றென்றைக்கும் தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அடித்தளமாக இருக்கின்றன என்பதைத்தான் பார்க்கிறோம். தனிப்பட்ட முறையில் கலைஞரின் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றத்தை நிகழ்த்தியவர். நான் ஒரு சிறு பத்திரிகைகள் எழுதி கொண்டிருந்த ஒரு எழுத்தாளன், ஒரு கவிஞன். என்னுடைய எல்லைகள் மிகச்சிறியது. ஆனால் எனக்கு அரசியல் பார்வை இருந்தது, அரசியல் நிலைப்பாடு இருந்தது. நான் ஒரு முற்போக்கு அரசியலை சார்ந்திருந்து நான் பத்திரிகைகளில் எழுதி கொண்டிருந்தேன். கலைஞர் என்னை இனம் கண்டார், கலைஞர் என்னை அரவணைத்து கொண்டார், கலைஞர் என்னை இந்த இயக்கத்திற்குள் கொண்டு வந்தார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நான் ஆற்றி வரக்கூடிய பணிகள் என்பது, இன்னும் சொல்லப்போனால் இந்த கட்சியை பிரதிநிதித்துவம் செய்து நான் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விவாதங்களில் பங்கேற்றிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான மேடைகளில் வழங்கியிருக்கிறேன். எவ்வளவு சமூக வலைத்தளங்களில் இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்காக கலைஞர் காட்டிய அந்த பாதையில் சமூக நீதியையும் சமத்துவத்தையும் மாநில சுயாட்சியையும் ஜனநாயகத்திற்கான ஒரு போரையும் முன்னெடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதலையும் கலைஞர் எனக்கு கொடுத்தார். அதற்கான ஒரு பெரும் வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்தார். அந்த வகையில் ஒரு தமிழனாக, இந்த மண்ணைச் சேர்ந்தவனாக, எனது சமூகம் உயர்வதற்கு, எனது சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் மேலே வருவதற்கு கலைஞர் உழைத்தார் என்பதை எப்படி நான் நன்றியோடு நினைவு கூர்கிறேனோ, அதே போல தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய வட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருந்த என்னை அவர் ஒரு மிகப்பெரிய அரசியல் களத்திற்குள் கொண்டு வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை கலைஞர் உருவாக்கி தந்தார். அதனால் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், கலைஞருடைய வெளிச்சம்பட்டு உயராதவர்களே இல்லை என்று. அவருடனான நினைவுகள், அவரை பற்றிய எண்ணங்கள், இது எல்லாமே என்றென்றும் எங்கள் நெஞ்சில் நிலைத்து நிற்கும். அது நாங்கள் தொடர்ந்து நடத்துகிற போராட்டத்திற்கான ஒரு மிகப்பெரிய வழிகாட்டுதல். இன்னும் சொல்லப்போனால் கலைஞருக்கு நிகரான ஒரு அரசியல் தலைவரை இந்திய வரலாற்றில் பார்ப்பது மிக மிக அரிது என்று சொல்லலாம். வாழ்நாள் முழுக்க எழுதினார், வாழ்நாள் முழுக்க பேசினார். அவர் அளவிற்கு ஒரு அரசியல் தலைவர் எழுத்தால் ஒரு சமூகத்தை வென்றவர்கள் யாரும் இல்லை.
கலைஞர் திரைப்பட வசனங்கள் எழுதினார், கவிதைகள் எழுதினார், உடன்பிறப்புகளுக்கு கடிதங்கள் எழுதினார், கட்டுரைகள் எழுதினார். இன்னும் சொல்லப்போனால் நாடகங்கள், சிறுகதைகள், எத்தனை எத்தனை இலக்கிய வடிவங்கள் இருக்கிறதோ அத்தனையிலும் கலைஞர் செயல்பட்டார். எதற்காக? சமூக மாற்றத்திற்கான சிந்தனைகளை கடைக்கோடி மனிதன் வரைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும், அவனை சிந்திக்க செய்ய வேண்டும், அவனை மாற்றத்திற்கு தயார்படுத்த வேண்டும் என்பதற்காக. தயார்படுத்தியது மட்டுமல்ல, அந்த மாற்றத்தை அவர் வாழ்நாளிலேயே முழுமையாக சாதித்து காட்டினார். கலைஞர் உருவாக்கிய தமிழ், கலைஞர் உருவாக்கிய சிந்தனைகள், கலைஞர் பரப்பிய முற்போக்கு கருத்துக்கள், கலைஞர் போட்ட சட்டங்கள், இதன் மூலமாக இன்று ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகமும் தலைநிமிர்ந்து நிற்கிறது. தமிழன் தலைநிமிர்ந்து நிற்கிறான். அந்த வகையில்தான் கலைஞரனுடைய ஒவ்வொரு பிறந்த நாளும் அது புதிய தமிழகம் பிறந்ததனுடைய ஒரு நாளாக இருக்கிறது என்பதை இந்த இடத்தில் நாங்கள் நெகிழ்ச்சியுடன் நினைத்து பார்க்கிறோம்.